சொல்லு.
அப்பா அப்பா, நம்ம வீட்டு பல்புக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுப்பா.
ஏன்டா ஏன்டா அப்படி சொல்ற?
சுவிட்ச் ஆஃப் பண்ணாலுமே லைட் எரிஞ்சிட்டே இருக்குது.
அதுக்கு பைத்தியம்லாம் பிடிக்கலடா, அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. உங்க வீட்லயும் இதே மாதிரி சுவிட்சை ஆஃப் பண்ணாலும் எல்இடி பல்ப் எரிஞ்சிட்டே இருக்கா? அதுக்கு பைத்தியம்லாம் பிடிக்கலைங்க, அதுக்கு வந்து வேற ஒரு காரணம் இருக்கு. அப்படி எரிஞ்சிட்டு இருக்குன்னா இந்த அஞ்சு விஷயத்த பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டு பல்பு வந்து எரியறது ஸ்டாப் ஆகிடும். அது என்னன்னா, சுவிட்ச் போர்டு எப்பயுமே ஃபேஸ் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். நியூட்ரல் கண்ட்ரோலில் சுவிட்ச் போர்டு இருக்கக்கூடாது. அப்போ ஃபேஸ் வந்து டைரெக்டாக வந்து ஹோல்டருக்கு போயிட்டு இருந்ததுனாலும் பைப்பு பல்பு வந்து மைல்டாக எரிய ஆரம்பிக்கும். இதை செக் பண்ணி நீங்கள் மாற்றிட்டீங்கனாலே தொண்ணூறு பர்சன்ட் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ரெண்டாவதாக, வீட்டில் இண்டிகேட்டர் சுவிட்சஸ் யூஸ் பண்ணுவாங்க. இண்டிகேட்டர் சுவிட்சிலேயே வந்து இண்டிகேட்டர் வந்து இருக்கிற மாதிரி சுவிட்ச் போட்டால் வந்து கரண்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியணும்னு சொல்லி இண்டிகேட்டர் சுவிட்ச் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இண்டிகேட்டர் சுவிட்ச் யூஸ் பண்ணும்போது கூட அதுலேருந்து ஃப்ளோ ஆகிற ரிட்டன் கரண்ட்னால இந்த பல்பு எல்இடி பல்ப்ஸ் வந்து மைல்டாக எரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இண்டிகேட்டர்ஸே போட்டிருப்பாங்க, கரண்ட் இருக்கா இல்லையான்னு தெரியணுங்கிறதுக்காக. ஸோ அந்த இண்டிகேட்டர்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த எல்இடி பல்பு க்ளோ ஆகிறது நின்றும். மூணாவதாக, நியூட்ரலும் எர்த்தும் ஷார்ட்டில் இருக்கான்னு பாருங்கள். மிக்ஸ் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த எல்இடி பல்ப் வந்து மைல்டாக க்ளோ ஆக ஆரம்பிக்கும். நாலாவதாக, நியூட்ரல் எங்கேயாவது லூஸ் கனெக்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். நியூட்ரல் வந்து லூஸாக இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து ஒரு வோல்டேஜ் வந்து ட்ராப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த அது மூலமாகவும் உங்களுக்கு வந்து எல்இடி பல்பு க்ளோ ஆகும். அஞ்சாவதாக, இது எல்லாமே செக் பண்ணி பார்த்தோம், உங்களுக்கு அப்பயும் வந்து எல்இடி பல்ப் எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா hundred kilo ohm resistor point five வாட்ஸில் electronics கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஹோல்டரில் இப்படி பேரலாக கனெக்ட் பண்ணிவிடுங்க. பல்பு போட்டிருந்தாலும் போடலைனாலுமே அது ஒன்றும் ஆகாது. பல்பு போட்டிருந்தீங்கன்னா அதில் அதில் இன்டியூஸ் ஆகிற மைல்டு கரண்ட்டை வந்து இந்த ரெசிஸ்டர் வந்து ஃபில்டர் பண்ணிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பல்பு க்ளோ ஆகிற பிரச்சனை இருக்காது. நான் உங்கள் மின்சார மனிதன்.